வணக்கம் முதல்ல வந்து நான் சேனல்களெலாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா திரும்பி பார் என்ற ஒரு மூவி நான் பண்ணும்போது எனக்கு ஃபுல்லாக சேனல்ஸும் பத்திரிக்கையும் டிவி சேனல்ஸ் எல்லாமே எனக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்க மறுபடியும் அதே சப்போர்ட் எனக்கு பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோடு உங்களை எல்லாரையும் கூப்பிட்ருக்கேன் வந்ததுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக வந்து நான் திரும்பி என்ற ஒரு படம் முடிச்சுட்டு அடுத்தது வந்து ஒரு நல்ல மூவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போது ஒரு குடும்ப சப்ஜெக்டு ஒரு நல்ல சப்ஜெக்டாக வந்து எனக்கு தோணிச்சு அதை வச்சு இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து இந்த படத்தை வந்து இயக்கி நடிக்கிறதா முடிவு பண்ணி இப்போ வந்து அந்த படம் பண்ணிட்டு இருக்கோம் படம் ஷூட்டெல்லாம் முடிஞ்சிடுச்சு முடிஞ்சு இப்போ டப்பிங் போயிட்ருக்கு கான்செப்ட் சார் ஆக்சுவலாக இந்த படத்தில் என்ன கான்செப்ட் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் வந்துட்டு சாதாரணமாகவே ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை வீட்டில் கிடைக்கும் சம்பாதிக்காத ஒரு கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை கிடைக்கும் இதை ரெண்டும் தாண்டி வீட்டில் வந்து மனைவி கிட்டேயோ வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்டையோ நகை பணம் இதெல்லாம் வாங்கி தேவையில்லாமல் அதை செலவு செய்யும்போது அந்த மனைவினுடைய கேரக்டர் எந்த மாதிரியான ஒரு கேரக்டராக மாறுன்றது தான் இந்த படத்தினுடைய முக்கிய கண்டென்ட் உண்மை சம்பவம்னு சொல்லலாம் மேடம் பாதி கற்பனை பாதி உண்மை இருமுனை இருமுனை அப்படின்னா இன்னைக்கு வந்து மனிதர்களுடைய ஒவ்வொருத்தருடைய மனசும் பல கோணங்களில் வந்து இருக்கு வெளிப்படையான ஒரு முகம் நம்ம பார்க்கும்போது பழகும்போது இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து வேற அதே அடுத்த ஒரு முனையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய சப்ஜெக்டும் அவங்களுடைய வந்து கேரக்டர்ஸ் வேற மாதிரி இருக்குது அதனால தான் இந்த படத்துக்கு வந்து இருமுனை ஒவ்வொரு முனையிலையும் ஆரம்பத்தில் என்ன நடக்கும் அதுவே வந்து ரொம்ப நெருங்கி போகும்போது என்ன நடக்கும்ன்றது வச்சு தான் இந்த படத்துக்கு இருமுனைன்னு பெருச்சு இந்த படத்தினுடைய மெயின் ஹீரோயினே வந்து பாப்பா தான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாக்கும் குழந்தைக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சென்டிமெண்ட் அந்த குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தை எப்படி வந்து அவங்க அப்பாக்கிட்ட இருக்கா அந்த குழந்தை ஒரு சூழ்நிலையில் வந்து அவர் கூட இல்லைன்றப்போ எந்த மாதிரி ஒரு அப்பாவுடைய மனநிலை எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னு தான் இந்த படத்துக்கு பெண்களை காரணம் பெண்களை வந்து மையப்படுத்தி எடுக்கலை பட் என்ன அப்படின்னு சொன்னால் நான் எல்லா பெண்களையும் சொல்லக்கூடாது ஏன்னா நம்ம அம்மாவும் ஒரு பெண்ணு தான் நம்ம மனைவியும் ஒரு பெண்ணு தான் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழகக்கூடியவங்களும் வந்து நிறைய பெண்கள் இந்த உலகத்தில் நல்லவங்க இருக்காங்க இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு ஜென்ரேஷனில் சில பேர் வந்து தவறாக நடந்துக்கிறாங்க சில பேருடைய கேரக்டர்ஸ் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே பார்த்துட்டு இருக்கிறோம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த விஷயம் தெரியும் எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் ஏமாற்ற முடியும் எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் வாழ முடியும் அதுக்கு என்ன தேவை பணம் தேவை அந்த பணத்துக்காக அந்த பெண்கள் என்னெல்லாம் செய்கிறாங்கன்றதை நான் இந்த படம் பண்ணியிருக்கோம் பட் எல்லா பெண்களையுமே மையப்படுத்தி நான் எடுக்கலை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி வந்து அப்படி இருக்காங்க அதனால தான் இந்த படத்தை நாங்கள் வந்து பெண்களை மையப்படுத்தி எடுத்துருக்கோம் ரெண்டு சாங் இருக்கு ஒன்று வந்து ஃபேமிலி சாங் டூயட் சாங் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்பா பொண்ணுக்குள்ள ஒரு சென்டிமெண்ட் சாங் ஷூட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு முக்கியமான ஏரியாவில் நடக்கிற மாதிரி ஒரு கதை அதை வச்சு சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் இந்த மாதிரி ஏரியாவில் தான் படம் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நியூ பேஸ் தான் போட்டிருக்கோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேரக்டர் வந்து மேடம் சஜினி பாண்டி ஆக்சுவலாக என்னுடைய திரும்பி பார் படத்தில் வந்து செகண்ட் ஹீரோயினே பண்ணியிருப்பாங்க அவங்க இப்போ ஒரு நாலஞ்சு படம் இருக்காங்க அவங்களே வந்து மெயின் ஹீரோயினே போட்டிருக்கேன் இன்னொரு ஹீரோயினி வந்து அவங்க நிறைய வந்து பைலட் மூவிலாம் பண்ணியிருக்காங்க அவங்க தான் போட்டிருக்கோம் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் பேர் இருக்காங்க இந்த சப்ஜெக்ட் வந்து அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஹீரோவாக நடித்தா இங்கே ஏற்றுக்க மாட்டாங்க ஜனங்கள் இந்த படத்துக்கான கேரக்டர் ஹீரோவாக நடிச்சிருக்கு மற்றபடி வேற எதுவும் கிடையாது இந்த படம் ஃபுல்லாகவே ஒரு க்ரைம் தொடர்ந்து நடக்கிற கொலைகளை கண்டுபிடிக்கிற மாதிரி இந்த கொலை யார் பண்ணுறாங்க எதுக்காக பண்ணுறாங்கன்றதான் எல்லாமே வந்து டெக்னிஷியனை பற்றி சொல்லணுன்னா கேமராமேன் நிறைய அதாவது ஒவ்வொருத்தர் தனித்தனியாக சொல்ல முடியாது என்னுடைய டெக்னீஷியன் எல்லாமே அருமையான ஒரு எனக்கு ரொம்ப ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க இன்னும் சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க தொடர்ந்து திரும்பி பார்லேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க மீண்டும் இப்போ நான் அடுத்த படம் ஒன்று பண்ண போகிறேன் அதுலேயும் அதே டெக்னீஷியன் தான் அப்போ பாருங்கள் டெக்னீஷியன் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க சொல்லி ஹீரோவாக சிவகார்த்திகனாக இருக்கட்டும் அவரே வந்து அவரே ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு அவரே பாட்டு நிற்கிறாரு அவரே எனக்கு ஹீரோவை பண்ணிக்கிறாரு அதேமாதிரி தனுஷ் அவங்க அக்கா பையன் போது விஜயாண்டன் எங்கள் அக்கா வச்சு பண்ணுறப்பா உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லை இல்லை இங்கே வந்து சின்ன சின்ன தயாரிப்பாளர் சின்ன சின்ன நடிகர்களுக்கு வந்து இங்கே வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்ம திறமையை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் நாமளே ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணுவோம் ஹீரோவை பண்ணுறதுலாம் கிடையாது திரும்பி பாடல வந்து நான் ஹீரோ கிடையாது நான் வந்து ஒரு வில்லனாக தான் பண்ணியிருப்பேன் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஹீரோ அதுக்கப்புறம் டோட்டல் வில்லன் தான் அதனால ஹீரோவை பண்ணலாம் கிடையாது அவங்க என்ன பண்றாங்க இவங்க என்ன பண்றாங்கன்றதான் கிடையாது வாய்ப்புகள் கிடைச்சால் கண்டிப்பாக வந்து நம்மளும் பண்ணுவோம் வாய்ப்பு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருமே கண்டிப்பாக அப்படி இருக்கிறப்ப அரசியலில் தான் நம்ம வாய்ஸ்ஸை பார்த்துட்ருக்குறப்ப இப்போ விஜயோட பையன் வந்து டேரெக்ஷன் பண்ணுறான் இப்போ இதுவும் ஒரு வாய்ஸ்ஸாக தானே இருக்கும் சினிமாவில எல்லாம் வாரிசு கால்கிட்ட தான் வந்து பண்ணணுமா பண்ணணுமா இல்லையா வாரிசுன்னு சொல்ல முடியாது திறமை யாருக்கு இருந்தாலும் அவங்க பண்ணலாம் அவங்களுக்கு திறமை இருக்கா இல்லையான்றது பத்திரிக்கையாளர் நீங்களும் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸும் முடிவு பண்ணணும் சார் என்னோட போனப்போல இந்த பட்டம் அப்படின்னு பாருங்கள் சார் குட் கேரெக்டர் நமக்கு ரொம்ப வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க ஆக்சுவலாக அந்த மூவி திரும்பி பார் வந்து இது ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்கள் இருந்தோம் அது அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்டபிள் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்னே சொல்லலாம் ஒரு ஃபேமிலி ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸஸ் உருவாக்கி கொடுத்தாங்க சரி இந்த வாட்டி அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக நோ சொல்ல முடியவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏன்னா அந்த மாதிரி நாங்கள் வந்து பழகிட்டோம் ஒரு நட்பு என்டையர் டீம் திரும்பி பாரோட டேரக்டர்ஸ்லேருந்து சார் கிரி சார் ப்ரொடியூசர் இந்த படத்துலையும் அதே மாதிரி ஒரு ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டு தான் நடிக்க வந்தது ப்ரொடியூசரோ நீங்கள் ஹீரோவாக பண்ணுறீங்க இப்போ நிறைய ஸ்டைகிள் வரும் இப்போ இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூட வர ஹீரோயின் இப்படி இருக்கணும் நயன்தாரா அது உங்க மேலே குற்றம் சாப்பிட்டேன் நிறையா இருக்கும் இந்த ஹீரோயின் என்ன மாதிரி தான் இந்த ஹீரோயின் வந்து சார் நான் என்ன சாப்பிடணும் அது மேடமுக்கும் வந்து உண்டு மேடம் ஒரு சாப்பாடு எனக்கு ஒரு சாப்பாடு கிடையாது பட் மேடமுக்கு கேரவு எனக்கு கேரவுன் இல்லை அப்படிலாம் கிடையாது இதுதான் என்னுடைய கம்பெனி நான் ஒரு சின்ன ப்ரொடியூசர் ஒரு சின்ன டைரக்டர் ஒரு சின்ன நடிகர் என்னுடைய பட்ஜெட் இது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடித்து கொடுக்கணும்னு சொல்லும்போது கண்டிப்பாக நடிச்சு தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடித்து கொடுக்குறாங்க எனக்கு ஃபுல் சப்போர்ட் சார் அதாவது ஆக்சுவலாக மேடம் மட்டுமே கிடையாது என்னுடைய ப்ரொடக்ஷனில் வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட்

வச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் அதுக்கான சந்தர்ப்பங்களும் நமக்கு அமையுது நம்மளும் ஒரு பெரிய ப்ரொடெக்ஷனில் ஒரு பிரம்மாண்டமான படம் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணலாம் இப்போ நம்ம சின்ன படம் பண்ணுறோம் நமக்கு என்ன தேவையோ அதை வச்சு நம்ம பண்ணோம் சார் ரிலீஸ் நிறைய ப்ராப்ளம் சார் நான் படம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா படம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரிலீஸ் ரிலீஸ் டைமில் வந்து மீடியா எல்லாருக்குமே தெரியும் நவம்பர் இருபத்தி ஒம்போது நான் படம் ரிலீஸ் பண்ணுறேன் ரிலீஸ் பண்ணும்போது எப்படி சொல்கிறது ஆக்சுவலாக வந்து மூணு நாள் மழை சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் ஒரு நாள் கேன்சல் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாள் கேன்சல் அப்போ மிச்சம் இருக்கிறது ஒரு நாள் மட்டும்தான் அந்த ஒரு நாள் படம் ஓடுனா மட்டும்தான் ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கும்போது பட் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஒரு படம் ரிலீஸ் பண்ணால் அந்த படத்தை ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும் அதுக்கு வந்து நமக்கு வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணணும் ஆனால் இந்த சினிமாவில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு படம் ரிலீஸ் பண்ணால் சின்ன சின்ன டைரக்டரோட நிலைமை சின்ன சின்ன ப்ரொடியூசரோட நிலைமை என்னென்னா நாமளே பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி ஒரு ரெண்டு நாள் நம்ம படம் பார்க்க வைக்கணும் அதுக்கப்புறமா நம்ம படம் ஜெயிக்குமா தோக்குமான்றதை ஆடியன்ஸ் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஒரு ஆடியன்ஸ் வர்றதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு இங்கே கிடையாது நான் எல்லாருக்கிட்டும் வந்து கேட்கறது என்னென்னா வியாபார ரீதியாக திரும்பிப்பார் வந்து நான் ரொம்ப பின்னடைவு ஆனால் படம் வந்து ஹிட்டு என்னோட ரிவியூவெலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் ஒரு சின்ன நெகட்டிவ் கூட இருக்காது எல்லாமே பாசிட்டிவாக தான் இருந்தது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து ஆடியன்ஸும் இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து என்னை அந்த நிலைமைக்கு தள்ளாமல் என்னை ஜெயிக்க வைக்கணும் அதே மாதிரி நான் வந்து கடவுளாக நினைக்கக்கூடிய மீடியா இந்த படத்தில் என்னை ஜெயிக்க வைப்பாங்கிற நம்பிக்கையில் தான் இப்போ நான் உங்கள் முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் ஆனா வந்து பெரிய படங்களா இருக்கட்டும் சின்ன படங்களா இருக்கட்டும் நீங்க வந்து அவங்கள வச்சு பணம் சொல்லிடுறீங்க அவங்க வந்து காசை வாங்கிட்டு படத்தை பாசிட்டிவா பேசிட்டு போயிடுறாங்க ஆனா அந்த படம் ஓடாம போயிடுது மக்கள் இடத்துல நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு பத்திரிக்கையாளர்கள் வந்து இப்படி எழுதுறாங்க படத்தை மோசமா எழுதுறாங்க அவங்களுக்கு ஒரு வன்மம் இருக்கு அப்படின்றத நீங்க பத்திரிகையாளர் மேலே குற்றச்சாட்டு இல்ல சார் என்னன்னா இன்ஃபுன்சர் மேலே வைக்க மாட்டீங்களா இல்ல சார் என்னன்னா நல்லா இல்லாத ஒரு படத்தை வந்து நீங்கள் வந்து ப்ரமோஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மனசாட்சி உள்ளவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க நான் சின்ன டைரக்டராக இருந்தாலும் சின்ன ப்ரொடியூசராக இருந்தாலும் என் படம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களை ரிவ்யூ வந்து நல்ல ரிவியூ கொடுங்க என்னுடைய படத்தை கொண்டு போய் கிட்ட சேர் சேர்த்து விடுங்க அதாவது என்னுடைய படத்தை ஆடியன்ஸ்கிட்ட சேர்க்க வேண்டியது இன்றைக்கி நீங்கள் மட்டும்தான் இல்ல एक्चुअली வேற யாருமே இல்ல இந்த மூவி பொறுத்த வரைக்கும் எந்த fake reviews உம் கிடையாது அதே மாதிரி எந்த unwanted-ஆ எந்த influence-ஸும் குட்டுناங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இல்ல இல்ல एक्चुअली அது அது என்ன என்ன அப்படி சொன்னா நம்ம வந்து எதையுமே குறை சொல்ல விரும்பல. இன்னைக்கு ஒரு படம் சக்சஸ் ஆகுறதும் தோல்வி ஆகுறதும் ஆடியன்ஸ் கையில கிடையாது. மீடியா கையில தான் இருக்கு. நீங்க வந்து பெரிய பெரிய படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணனும். அவங்க வந்து நம்மளை குறை சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க குறை சொல்லாத எத்தனையோ சின்ன சின்ன டைரக்டர் சின்ன சின்ன ப்ரொடியூசர் உங்களையே நம்பி நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் நீங்கள் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம் அதுக்காக ஒரு நல்லா இல்லாத ஒரு படத்தை தவறான ஒரு படத்துக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரமோஷன் பண்ணுங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம் எங்கள் படம் நல்லா பெஸ்ஸோ பெஷோ போட்டு காமிக்கும்போது உங்களுக்கு நல்லா படம் பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக என்னுடைய படத்தை பற்றி நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு ரிவ்யூ கொடுங்க இந்த படத்தில் நான் ஜெயிக்கணுமா தோக்கணுமான்றதே வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது உங்களை நம்பி தான் இந்த ஃபஸ்ட்டு அதாவது டப்பிங் தான் போயிட்டுருக்கு ப்ரமோஷனுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பண்ண வேண்டியது இருக்குது இன்றைக்கி வந்து ஒரு ஆறு சேனல் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் நூறு சேனல் கண்டிப்பாக நான் கூப்பிடுவேன் அன்றைக்கி உங்கள்கிட்ட நல்லா ஃப்ரீயாக பேசுவேன் இந்த படத்தை வெற்றி படம் ஆக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் என்றைக்குமே நம்பக்கூடிய அந்த மீடியாவை கூப்பிட்டு இன்றைக்கி நான் பேசுகிறேன் ஃபஸ்ட்டு மேடம் பார்க்க வரும் அவர் வரும் நாங்கள் ரோல் மாடாக பார்க்குற ஸ்க்ரீனில் பார்க்குற நீங்களே வந்து நாலு பேர் பார்த்தீங்கன்னா நியூஸ் வரீங்க பொருள் கடத்தல் இந்த மாதிரி தான் அப்போ நாங்கள் எதை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க மக்கள் எல்லாருமே நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும் பார்க்குற பார்வையாளர்களுக்கும் சரி குழந்தைங்களும் சரி ஃபேமிலி ஓரியன்ட் பீப்புளும் சரி யாராக இருந்தாலுமே எப்பயுமே நல்ல விஷயத்தையும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு சொல்லணும் நூறு கெட்டவங்க மத்தியில் கூட ஒரு நல்லவங்க வாழலான்றது தான் இந்த விஷயம் அந்த மாதிரி ஒரு விஷயத்த குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களும் அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றேன் ஆயிரம் கெட்ட கெட்டவங்க இருக்காங்கன்றதுனால லட்சம் பேர் நல்லவங்க இல்லைன்னா போறது கிடையாது தயவு செஞ்சு நல்லது எடுத்துக்கங்க கெட்டது கெட்டதாவே விட்டுருங்க அவங்களோட சூழ்நிலை என்ன அதெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே வேணாம் எல்லாருமே தான் செய்யறாங்க எப்பயுமே ரெண்டு பக்கம் இருக்குங்க எல்லாருக்குமே ஒண்ணு நல்லது இன்னொன்னு கெட்டது இன் பிட்வீன் ஒண்ணு கிடையவே கிடையாது நல்லவங்க மாதிரி கெட்டவங்க

சாருடைய படத்துல வந்து சிகரெட் அடிக்கிறாங்க குடிக்கிறாங்க அதனால அதை பார்த்துட்டு தான் வந்து மக்கள் கெட்டு போகிறாங்களாம் கிடையாது அதெல்லாம் வந்துட்டு இப்போ என்னுடைய படத்துக்கு என்ன தேவையோ என்ன தேவையான சீனோ அதை வச்சுதானே ஆகணும் அதுக்காக யாரும் கெட்டு போயிட மாட்டாங்க மது ஒழிப்பு புகை ஒழிப்புன்றது வந்து இங்கே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒட்டி வச்சுருக்காங்க என்னைக்கு வந்து நாட்டில் வந்து மது இல்லை புகை இல்லையோ அன்னைக்கு வந்து எல்லாமே திருந்துவாங்க எல்லாமே இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது ஒன்றும் பண்ண முடியாது அதனால வந்து சா சார் நடிச்ச படத்தில் வருது இவர் நடித்த படத்தில் அவர் நடித்த படத்து அதெல்லாம் வந்து கிடையாது இந்த படத்துக்கு எனக்கு என்ன தேவை என்னுடைய சீனுக்கு இது தேவை இதை வச்சாதான் ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லும்போது அதை வச்சு தானே ஆகணும் அதனால கெட்டு போயிடுவாங்க வந்து கிடையாது சார் ஆக்சுவலாக வந்து படத்துடைய ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிது சார் முடிஞ்சிட்டு இப்போ டப்பிங் போயிட்ருக்கு அடுத்தது வந்து டிஐ போக போகுது மியூசிக் ஆல்ரெடி சாங் முடிச்சாச்சு சீக்கிரமாக உங்களெல்லாம் ஆடியோ ரீல்ஸுக்கு வந்து கூப்பிட்றேன் சார் ஆடியோ ரீல்ஸ் முடித்த உடனே செப்டம்பர் இல்லை அக்டோபரில் வந்து படம் ரீஸ் சார் அடுத்த அடுத்தது வந்து ஒரு படம் பண்ணுறேன் சார் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வில்லேஜ் ஸ்டோரி ஒரு சமுதாயத்தை வந்து மையம் கொண்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜாதி இல்லை எல்லாமே இங்கே சரிசமந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிறோம் ஆனால் அப்படி கிடையாது இன்னும் ஜாதி சாகலை தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு இடத்து என்னென்ன நடக்குது என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க சமீப காலங்களில் நேற்று முதற்கொண்டு என்ன நடந்துட்டு இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா அந்த மாதிரி ஜாதி வந்து இன்னும் ஜாதி ஒழிப்பு இன்னும் போகலை அது போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றது தான் இந்த அடுத்து நான் பண்ண போகிற ஒரு படம் இப்போ ஒரு மூணு படமும் கம்மிட் ஆகி போயிட்டு இருக்கு இப்போ பேர் சொல்ல முடியாது அதனால போயிட்டு இருக்கு இல்லை நல்ல கேரக்டர்ஸும் நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் எல்லா நல்ல கேரக்டர்ஸ் அது நல்ல ரீச் ஆகிற மாதிரி இருக்கும் அப்படின்னா பண்ணுவேன் என்னோட ரோல் மாடலில் யாரும் எனக்கு டக்குனு வரல அப்படிலாம் நினச்சி படத்துக்கு ஆக்சுவலாக வந்து படத்தில் வந்து அப்படி நினச்சி வரவே இல்லை ஆக்சுவலாக நான் வந்து பிஸ்னஸ் ஓரியன்ட் கேர்லு அதுலேயே எப்படி இருந்துட்டு இப்போது இப்போ தான் ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஐ மீன் டு மூவி அதனால பெருசாக தெரியல தெரியல மேடம் இந்த பெண்கள் மட்டும்தான் தவறானவங்க கிடையாது பெண்கள் தவறு செய்யறதுக்கு என்ன காரணம் பெண்கள் தவறு அந்த தவறுக்கான யார் தான் நம்ம அதையும் எடுத்துக்கணும் பெண்கள் பெண்கள் தானாகவே தவறு செய்ய மாட்டாங்க அதுக்கு காரணம் வந்து இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன் ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை கிடைக்கும் சம்பாதிக்காத கணவன் கணவனுக்கு எந்த மாதிரி ஒரு மரியாதை கிடைக்கும் பட் எல்லாமே கொண்டு போய் அடகுகளில் வைக்கும்போது அவனுக்கு வந்து அந்த பொண்ணுடைய கேரக்டர் எப்படி மாறும்னு சொல்லிட்டு இந்த மூணுக்குமே காரணம் யாருன்னு நீங்கள் பாருங்களேன் ஜென்ஸ் தானே அதனால மையப்படுத்தி தான் இந்த படம் பட் பெண் வந்து இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாத உணர்த்தறதுக்கான படம் தான் இது பெண்கள் தவறானவங்க சொல்றதுக்கான படம் கிடையாது